வணக்கம் மக்களே, welcome back to our channel. நம்முடைய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா உணவே மருந்து அப்படின்னு தான் வாழ்ந்தாங்க. நமக்கு பெரும்பாலும் வரக்கூடிய நோய்களுக்கான காரணமும் சரி மருந்தும் சரி நாம் சாப்பிட்ற சாப்பாட்டிலே தான் இருக்குது. அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுன்ற மாதிரி நல்லது நல்லதுன்னு சொல்லிட்டு சில உணவுப் பொருட்களை அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது அதனால் பக்க விளைவுகளும் இருக்கும். இன்றைக்கி தினமும் ஒரே ஒரு பல் பூண்டு சாப்பிட்றதால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. தினமும் காலையில் ஒரு பல் பூண்டு எடுத்து அதை நசுக்கி ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு காற்றோட்டமாக வைக்கும்போது பூண்டில் இருக்க சில கெமிக்கல்ஸ் வந்து காற்றோட வினை புரிந்து பெட்டர் கெமிக்கல்ஸாக மாறும். அதுக்கப்புறமா உமிழ்நீரோட கலந்து சாப்பிடும்போது அதோட ஃபுல் பெனிஃபிட்ஸுமே கிடைக்கும். நாம் அப்படி சாப்பிட்றதால என்ன நன்மைன்னு பார்க்கலாம். இதயத்துக்கு ரொம்பவே நல்லது. பூண்டில் ஆலிசிலின் அப்படின்னு ஒரு கெமிக்கல் இருக்குது. அது வந்து நம்ம உடம்புல நைட்ரிக் ஆக்சைடு உற்பத்தியை அதிகரிக்கும். இந்த நைட்ரிக் ஆக்சைடு பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற ரத்த நாளங்களை விரிவடைய செய்யும். அதனால் பிளட் ப்ரெஷர் இருக்கவங்களுக்கு ரத்த அழுத்தம் கண்ட்ரோலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்டிஎல்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பை குறைக்கும். இதனால் இதயத்தில் ரத்த நாள அடைப்பு வராமல் தடுக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பூண்டு நம்ம டெய்லி சாப்பிட்றதால நம்மளோட மூளைக்கு ரொம்பவே நல்லது. தினமும் ஏதேதோ காரணத்தால் நமக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். இது கூடவே புகைப்பிடிக்கிறது, அப்புறம் மது அருந்துறது, தவறான உணவு பழக்கங்களால் நம்ம உடம்புல
ப்ரீ ரேடிக்கல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கழிவுகள் சேருது. இந்த ப்ரீ ரேடிக்கல்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்போட செல்களை டேமேஜ் பண்ணிடும். அதனால் கேன்சர் மாதிரியான பல வியாதிகள் வரும். இந்த பூண்டுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் அப்புறம் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டிஸும் இருக்குது. இதனால் இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் ப்ரொமோஷனை கம்மி பண்ணும். அது மூலமாக நம்ம உடம்போட செல்களை பாதுகாக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம தினமும் பூண்டு சாப்பிட்றதால நம்மளோட குடலுக்கு ரொம்ப நல்லது. நம்மளோட குடலில் நிறைய நல்லது பண்ணுற பாக்டீரியாக்கள் இருக்குது. அந்த பாக்டீரியாக்களுக்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை செரிமானம் பண்ணுறதுல முக்கியமான பங்கு இருக்குது. இந்த பாக்டீரியாக்கள் வளர்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ப்ரீபயாட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய உணவுப் பொருள் வேணும். இந்த ப்ரீபயாட்டிக் பார்த்திங்கன்னா பொதுவாக இந்த வெங்காயம், தக்காளி, வாழைப்பழம், தயிர், பூண்டு இது போன்ற உணவுப் பொருட்களில் தான் நிறைய இருக்கும். அதனால் நம்ம தினமும் பூண்டு சேர்க்கும் போது ஜீரண மண்டலம் நல்லாவே வேலை செய்யும். ஸோ டைஜஷன் ப்ராப்ளமும் வராமல் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா டெய்லி நாம் பூண்டு சாப்பிடும்போது நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். பூண்டில் விட்டமின் சி, விட்டமின் B6 அது மாதிரியான விட்டமின்களும் செலினியம், மெக்னீஷியம், பாஸ்பரஸ் மாதிரியான நிறைய தாது உப்புக்களும் இருக்குது. இது நம்ம உடம்புல இருக்கிற வெள்ளையணுக்கள் உற்பத்தியை அதிகரிக்கும். அது மூலமாக இன்ஃபெக்ஷன் உள்ளே வராமல் தடுக்கும். இது மட்டும் இல்லைங்க, பூண்டுக்கு ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸும் இருக்குது. அதனால் கோல்டு, ஃபீவரு இதெல்லாம் இருக்கும்போது பூண்டு ரசம் சமைச்சு சாப்பிட்டோம்னா அது சீக்கிரமாக கம்மியாகும்.
அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பூண்டு ரெகுலராக சாப்பிடும்போது ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ரத்தத்தை சுத்திகரிக்கும், வெயிட் லாஸ்க்கும் ஹெல்ப் பண்ணும். ஃபீடிங் மதர்ஸ் வந்து டெய்லி பூண்டு சாப்பிடும்போது தாய்ப்பால் நிறைய சுரக்கும்.
ஓகே மக்களே, நன்மைன்னு சொன்னாலே தீமைன்னு ஒன்று இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பூண்டு அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா என்னென்ன சைடு எஃபெக்ட்ஸ் வருன்றதை பற்றி பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.